சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லையில் பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வெளியே பற்றி பேச போகிறோம். நம்ம akori kalaiyarasan என்கின்ற பிக் பாஸ் kalaiyarasan. akori kalaiyarasan ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு வீட்டு மனைவி மேலே. praga வந்து kalaiyarasan வந்து இப்போ வீட்டோட அடித்து வெளியே துரத்திட்டாங்க மறுபடியும். அதனால் நான் வெளியே வந்து ரோட்டில் நிற்கிறேன், எனக்கு அதெல்லாம் வேதனையாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. என்னம்மா praga அப்படி உங்கள் புருஷன் அப்படி சொல்கிறாரு கலை, நீங்கள் வந்து ஒரு குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக வாழ்கிற பொண்ணு இப்படி செய்ய முடியும் நல்லாவே எனக்கு தெரியும். இருந்தாலும் kalaiyarasan எதுக்காக உங்களுக்கு இந்த மாதிரி சொல்கிறாரு எனக்கு தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து பிள்ளைகளுக்காக கணவனே சேர்த்து திருப்பி வாழ்ந்துட்டீங்க. ஆனால் இருந்தாலும் இவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது கஷ்டமாக இருக்குது, என்னென்னு தெரியல. இருந்தாலும் akori kalaiyarasan உங்களுக்கு வந்து உங்கள் வாய் தான் கேடு, சரியா? இதை நான் சொல்லலை, அவரே அவர் வாயால் சொல்கிறாரு. நண்பரே, நம்ம kalaiyarasan akori அவர்கள் வந்து அகோரியாக இருந்தால் எல்லாம் தெரியும். அப்புறம் பிக் பாஸ் போயிட்டு பிக் பாஸ்லேருந்து விஜய் சேதுபதி சாரே வந்து அடித்து வெளியே துரத்துன மாதிரி பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரோட வாய் தான் காரணம், கலையரசனோட வாய். ஏன்னா உள்ளே போயிட்டு ஒரே பேட் வேர்ட்ஸ், கெட்ட வார்த்தையாக பேசி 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 அதில் நம்ம கலையரசனை அடித்து வெளியே பற்றிட்டாங்க. இப்போ kalaiyarasan வெளியே போயிட்டு நான் akori இல்லை பிக் பாஸ் kalaiyarasan சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் மக்கள் இன்னும் அதை ஏற்றுக்கடலை. ஆனால் அதுக்கு காரணமே அவர் தான், அவர் பண்ண சேட்டைகள் இதுதான். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம paper id 240 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணலாம் இருங்க. நன்றி, வணக்கம்.